Kodaikanal போனாலே நம்ம மஸ்ட்டு போக வேண்டிய ஒரு ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே லோக்கலில் இருக்க லேக்கு, கோகர்ஸ் வாக் இதெல்லாம் தாண்டி கொடைக்கானலுக்கு மேலே 20 கிலோமீட்டர் போகிற பூம்பாறை அப்படிங்கிற அழகான வில்லேஜ். இந்த வில்லேஜோட வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தென் அங்கே உள்ள ஒரு குழந்தை வேலப்பர் முருகன் கோயில். இந்த ரெண்டு விஷயங்களும் பார்க்காம அந்த கொடைக்கானல் ட்ரிப் பூர்த்தி ஆகாதுங்க. அதுக்கு நம்ம போகிறதுக்காக ஒரு கேப்ல போய் கேட்டிங்கன்னா 2500 ரூபா, 3500, 2500 ரூபா நான் ஆஃப் சீசனில் சொல்கிறேன், 3500 ரூபாலேருந்து 5000 ரூபா வரையும் கேட்பாங்க நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு வரதுக்கு. பட் அந்த விஷயத்தை வெறும் 22 ரூபால ஒரு பர்சனுக்கு போயிட்டு நம்ம வர முடியும் அப்படின்னு நம்ப முடியுதா? அதை இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ள போய் அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் கொடைக்கானலில் எங்கே பெஸ்ட்டாக ஸ்டே பண்ணலாம், Kodaikanal part 1 video local tour வந்து 700 ருபீஸில் எப்படி சுற்றி பார்க்குது, இது எல்லாமே போட்டிருக்கேன். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதுக்கு வாங்க, அப்போ தான் கண்டினியூட்டி இருக்கும். ஸோ வாங்க ஃபர்தர் டிலே இல்லாமல் இந்த வீடியோக்குள்ளே போய் poombarai village எப்படி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய கிராமங்கள் எப்படி நம்ம சுற்றி பார்க்கலாம், குழந்தை வேலப்பர் கோயில் எப்படி பார்க்கலாம், இது எல்லாமே காமிச்சிட்டு உங்களை திருப்பி கொடைக்கானலுக்கு விர்ச்சுவலாக கூட்டிகிட்டு வரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்ட் 2 வீடியோவில் ஜெயராஜ் ரெசிடென்சியில் ஸ்டே பண்ணதை பற்றி போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. எதுக்காக நான் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஸ்டே பண்ணோம் அப்படின்னு போட்டிருக்கேன்னா, இங்கே பாருங்க, பூம்பாறைக்கு பஸ் 8:30க்கு மார்னிங் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புது. ஒரு ஆளுக்கு வெறும் 22 ருபி தான் டிக்கெட் வாங்குவாங்க. மணி பாருங்க 8:20. பஸ் ஃப்ரீயாக தான் இருந்தது. நான் சீசன் டைமில் தான் போயிருந்தேன், பஸ் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஏறி 22 ருபி ஒரு ஆளுக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா டேரெக்டாக உங்களை பூம்பாறைக்கு ஒரு 3/4 மணி நேரத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. மார்னிங் 8:30 ரொம்பவே கன்வீனியன்ட் டைம்ங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா ரொம்ப டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. அழகாக போயிட்டு அங்கே இருக்கிற நேச்சுரல் சீன்ஸை சூப்பராக பார்த்துட்டு வியூஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். நம்ம கொடைக்கானலில் லோக்கல் டூர் பார்க்கறதுங்கிறது வேற கதை. லோக்கல் டூரில் நீங்கள் போய் லேக் வியூ, கோக்கர்ஸ் வாக்கு, இங்கே இது பிரையண்ட் பார்க் இதெல்லாம் பார்க்கறது வேற கதை. பட் இங்கே போகிறது என்டையராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். போகக்கூடிய வழியாக இருக்கட்டும், அந்த சீன்ஸாக இருக்கட்டும், அங்கே பூம்பாறை வில்லேஜாக இருக்கட்டும், எல்லாமே வேற லெவலில் இருக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணிடாமல் போய் பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது, கேப் எடுத்துகிட்டு போனால் தான் நான் என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் திருப்பி சொல்கிறேன், கொடைக்கானலில் கேப் எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய ப்ரெஷர் ஆயிரும். ஏன்னா கார் பார்க்கிங்லேருந்து டிராஃபிக்லேருந்து உங்களால் மேனேஜ் பண்ண முடியாது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு 25-26 கிலோமீட்டர் தான் மேலே இருக்கும் கொடைக்கானல்லேருந்து போகிறதுக்கு. வெறும் 22 ருபியில் நம்மளை இது மாதிரி ஒரு சீனிக் வியூவோட பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரது எப்படி இருக்கும், நம்ம டிரைவ் பண்ணி ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணி போயிட்டு வரது எப்படி இருக்கும், இந்த வித்தியாசம் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ போகிற பஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9:30 அரௌண்ட் அங்கே போயிடும், 9:20 அரௌண்ட் அங்கே போயிடும். நீங்கள் இதே பஸ்ஸில் ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரத்துக்கு மேலே அங்கே சுற்றி பார்க்க ஒன்றும் இல்லை. போகிற வழியிலே அந்த கிராமத்தோட வியூ எல்லாம் காமிச்சு தான் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போய் அந்த குழந்தை வேலப்பர் கோயிலை பார்த்துட்டு திருப்பி நீங்கள் வந்து பஸ் ஏறிக்கலாம். வெறும் ஒரு 3/4 மணி நேரம் டைம் தான் இருக்கும். 10 மணிக்கு இந்த பஸ்ஸே திருப்பி எடுப்பாங்க அங்கேருந்து. அதிலே நீங்கள் ஏறி ரிட்டர்ன் வந்துக்கலாம். நான் அப்படி தான் பண்ணேன். இல்லை நான் இன்னும் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ஒரு 11 மணிக்கு என்னமோ அடுத்த பஸ் இருக்குது, அதில் கூட நீங்கள் ஏறி வந்துக்கலாம். பட் ஒர்த்துங்க, ஒரு 22 ரூபாய்க்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சேவிங்னு சொல்லலாம். ஸோ சூப்பராக ஒரு என்ட்ரி இருக்கும். இந்த ஃபாரஸ்ட் வழியாக நம்ம ட்ராவல் பண்ணி போகிறது, அங்கே போய் அங்கே அந்த poombarai village பார்க்குறது அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கேப் எடுத்துகிட்டு போனாலும் இதே விஷயம் தான் அங்கே நடக்க போகுது. அங்கே போய் உங்களுக்கு அந்த வில்லேஜோட வியூவை காட்டுவாங்க. தென் அங்கே இருக்கிற அந்த கோயிலை பார்த்துட்டு வருவீங்க. இதுதான் நடக்கும். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம poombarai வில்லேஜை நெருங்கிட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப் வைஸ் அக்ரிகல்ச்சர் வந்து அங்கே ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம ஊர்லாம் லேண்டு சமமாக இருக்கும், அக்ரிகல்ச்சர் பண்ணுவாங்க. அங்கே வந்து இந்த ஸ்டெப் வைஸ் இருக்கிற இடத்துல தான் அக்ரிகல்ச்சர் பண்ணுவாங்க. அதெல்லாம் அந்த வியூவில் சூப்பராகவே தெரியும் பஸ்லேருந்தே நீங்கள் பார்க்கும்போது. இந்த வியூஸ் எல்லாம் பார்த்துட்டே போகும்போதே நம்மளுக்கு அந்த poombarai village, கொடைக்கானலோட மோஸ்ட் எக்ஸிஸ்டிங் வில்லேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த poombarai village. ரொம்ப பழைய வில்லேஜ் அது. அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய வீடுகள் மொத்தமாகவே ஒரு 200 வீடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. அந்த வீடுகளோட வியூஸ் எல்லாம் பார்க்கும்போது வேற லெவலாக இருக்கும். மேலேருந்து பார்த்துக்கிட்டே நம்ம அந்த வில்லேஜ் கிட்ட போவோம், நெருங்கி போவோம். இப்போ பாருங்க, நீங்க தெரியுதான்னு தெரியல அந்த வீடியோவில் கிளியரா. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வில்லேஜ் தெரியும் நம்மளுக்கு. அதை பார்த்துக்கிட்டே தான் நம்ம அந்த வில்லேஜை நெருங்கி நம்ம பக்கத்தில் போவோம். இதை தவிர மலையில குட்டி குட்டி கிராமங்கள்லாம் நிறையா இருக்கும். நம்ம டிராவல் பண்ணும்போதும் சரி, நம்ம பார்க்கும்போதுமே சரி, நம்ம ஆதிவாசிகள் குடியிருப்பெல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரியான கிராமங்கள்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போக முடியும் நம்மளால பஸ்ல டிராவல் பண்ணி போறப்ப. ரிட்டர்ன் நான் வரும்போது ரொம்பவே டிராஃபிக்காக இருந்ததுங்க. கார்லாம் எப்படி தான் அவங்க போயிட்டு வருவாங்கன்னு நான் யோசிச்சுட்டு தான் போனேன். அதனால தான் நான் திரும்பி சொல்கிறேன், காரில் வந்து போகிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஏன்னா பஸ்ஸில் சூப்பர்வான வியூவோட இங்கே பாருங்க, எக்ஸலண்ட்டான வியூ கிடைக்கும் நம்மளுக்கு. போய் பஸ்ஸில் போய் பார்த்துட்டு வரதுல நம்ம கிட்டத்தட்ட அந்த poombarai வில்லேஜை நெருங்கிட்டோம். அந்த poombarai வில்லேஜுங்கிறது இதுதாங்க. இதை பார்க்கறதுக்கு தான் அங்கேருந்து நம்மளை கூட்டிகிட்டு வருவாங்க ஒரு 2700 ரூபா கொடுத்து. அதுக்கு நம்ம எவ்வளோக்கு வந்துட்டோம், ஒரு 22 ருபி அப் அண்ட் டவுன். நீங்கள் ஒரு 2 பேர் போயிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ தான் வரும், 90 ருபி வந்துச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட் வியூவை நம்மளால் அங்கே பார்க்க முடியும். இங்கேயே நிறைய டென்ட் ஸ்டே, ஹோம் ஸ்டே அதெல்லாம் இருக்குது. பட் நம்மளுக்கு அது தேவைப்படாது. ஏன்னா நான் தான் சொன்னேன்ல, ஒரு 45 மினிட்ஸ்க்கு மேலே அங்கே பார்க்கறதுக்கான விஷயங்கள்னு வேறு எதுவும் இல்லை. அந்த ஃபீல், கிளைமேட் ஃபீலை வேணால் நம்ம என்ஜாய் பண்ணலாமே தவிர மிச்சப்படி அங்கே பார்க்க வேண்டிய விஷயங்கள்ங்கிறது இதுதான். poombarai வில்லேஜை போய் பார்த்துட்டு இதுக்கு அடுத்து மன்னவனூரும் நீங்கள் இங்கேருந்து பஸ்லேயே ட்ராவல் பண்ணி போகலாம். பட் நான் அது போகல, ஏன்னா அங்கே ஒரு லேக் வியூ மட்டும் தான் இருக்கும் அப்படிங்கிறனால நாங்கள் போகல. நான் ஜஸ்ட் பூம்பாறை என்ஜாய் பண்ணிவிட்டு நான் திருப்பி கீழே இறங்கிட்டேன். ஏன்னா கிளைமேட் வேறு ரொம்ப ஹாட்டாக இருந்தது நான் போயிருந்த சீசனில். ஏன்னா ஏப்ரல் தானே, அது ரொம்ப ஹாட்டாக தான் இருந்தது. ஈவினிங் அண்ட் மார்னிங் மட்டும்தான் உங்களுக்கு கிளைமேட் இருக்கும். மற்றபடி டே டைமில் நார்மல் வந்து இது மாதிரி வெயிலாக தான் இருந்தது. பட் அந்த சில்னஸ் அங்கே ஃபீல் பண்ண முடியுங்கிறத ஒத்துக்கணும். poombarai வில்லேஜுங்கிறது இவ்வளோதாங்க. இதை பார்த்துட்டே தான் நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணி போவீங்க. அங்கே poombarai வில்லேஜில் பஸ் ஸ்டாண்டில் நிப்பாட்டின உடனே பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இந்த குழந்தை வேலப்பர் கோவில் இருக்கும். ரொம்ப எக்ஸிஸ்டிங், ரொம்ப ஆன்ஷியண்டான முருகன் கோவில் இது. ஒரு 10 பாஷாணத்தால் செஞ்ச முருகன் சிலை இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பழனியில் நம்ம நவபாஷாணத்தால் செஞ்சுருப்பாங்கல்ல, இங்கே 10 பாஷாணத்தால் செஞ்ச முருகன் சிலை இங்கே இருக்குது. இங்கே வேண்டிட்டு தான் பழனிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால இந்த கோவிலுக்கு வந்திருந்தோம். அந்த கோயிலேருந்தும் சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், ஒரு சீனிக் வியூஸ் இருக்கும். கோயில் வந்து நார்மல், கூட்டம் பெருசாலாம் கிடையாது. நீங்கள் நார்மலாக போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு 9:20 அந்த மாதிரி பஸ் போகும் அங்கே poombarai village கிராமத்துக்கு போயிட்டு நீங்கள் சுற்றி பார்த்துட்டு கரெக்டாக ஒரு 10 o'clock return வந்தீங்கன்னா அதே பஸ்ஸில் ஏறி நீங்கள் ஊருக்கு வந்துடலாம், கொடைக்கானல் வந்துடலாம். ஜஸ்ட் ஒரு 2.5 hours 3 ஹவர்ஸில் சூப்பர்வான ஒரு வியூஸோட உங்களோட poombarai village ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணலாம். Kodaikanal part 1, part 2, part 3 மூணுலையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியாச்சு. மேக்ஸிமம் ஸ்கேம்ஸ் அவாய்ட் பண்ணி நீங்களே உங்களோட பர்சனல் ரிஸ்கில் டைரெக்டாக கொடைக்கானல் பஸ்ஸில் போங்க. அங்கே இருக்க பிளேசஸை நான் சொன்ன மாதிரி ஒரு 700 ருபீஸ் கொடுத்து சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்துட்டு ஒரு சூப்பர்வான ஸ்டே என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு 1200 ருபீஸ் ரெண்டு பேர் தங்குனீங்கன்னா அப்போனா ஒரு ஆளுக்கு ஒரு 600 ருபீ வரும். ஸ்டே என்ஜாய் பண்ணுங்கள். அங்கேருந்து கிளம்பி poombarai village போங்க. டேரெக்டாக கிளம்பி திருப்பி ரிட்டன் கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட் வாங்க. முடிஞ்சால் நீங்கள் லோக்கலில் இருக்கிற சுற்றி பார்க்க வேண்டிய பிளேசஸை திருப்பி ஒரு தடவை சுற்றி பாருங்கள். இல்லையா அழகாக ஊருக்கு கிளம்பி வந்துடலாம். இதுதான் மொத்தமாக கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பிளான். ஸோ ஒரு 2 டேஸ் உங்களுக்கு தாராளமாக போதும். 1 நைட் 2 டேஸுங்கிற பிளானில் போனீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு கொடைக்கானல் ஃபுல் ட்ரிப்பையும் பட்ஜெட்லேயே கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம். மொத்தமாகவே நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்களேன், 700 ருபி பர் பர்சன் ப்ளஸ் வந்து இந்த பூம்பாறைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 45 ருபி பர் பர்சன் வரும். 745. ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு 600, 1300, 1350 ருபி வச்சுப்போமே. மொத்த கொடைக்கானல் பிளேசஸுமே நம்ம ஈஸியாக கவர் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் ஊருக்கு வந்துடலாம் வித் சூப்பர்வான பட்ஜெட்டில். அடிஷ்னலாக ஒரு 500 ருபி வச்சுக்கோங்க நீங்கள் ஃபுட்டுக்காக எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதுல. மிச்சப்படி சூப்பர்வான ஒரு ட்ரிப்பை என்ஜாய் பண்ண முடியும் உங்களால் கொடைக்கானலில். Thank you friends, thank you for வாட்சிங்.